அல்லேலூயா. தேவனே உமக்கு நன்றி கர்த்தாவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Praise the Lord. தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. வருஷத்தின் ஆரம்பத்தில் வந்திருக்கிற நாம் கர்த்தரை அதிகமாக மகிமைப்படுத்துவோம். ஏன்னா தேவன் தம்முடைய ஜனங்களை கூட்டி சேர்க்க வேண்டும். ஏராளமான ஜனங்கள் மீட்கப்பட வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும். இந்த உலகத்துல அவங்க இருக்கிறாங்க, பாவத்துல சாபத்துல இருந்து அழிந்து நரகத்துக்கு நேராக போய்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் மீட்கப்படணும். நாம் அதிகமாக ஜெபிக்கணும். கர்த்தருடைய பிள்ளைகளாக நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற காரியம் என்ன தெரியுமா? ஜெபிக்கணும். அதிகமாக தூங்கக்கூடாது, தூக்கத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. தூங்குற நேரத்துக்கு தூங்கணும், அதுக்காக தூங்காம இருக்க வேண்டாம். தூங்குற நேரத்துக்கு தூங்கணும். அதிகமாக தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்து ஆண்டவர் நோக்கி முறையிடணும். ஆண்டவர் சொல்கிறார், தேசத்தை அழிக்காதபடிக்கு துறப்பில் நிற்கவும் சுவரை அடைக்க நிற்கிற ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன் என்று சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லும் பொழுது ஆண்டவரே யார் யாரை அனுப்புவேன்னு சொல்லும் பொழுது ஆண்டவரே என்னை அனுப்புங்கிறார். பிரியமானவர்களே, நாம் ஆண்டவருடைய பாதத்திலே கடந்து வந்திருக்கிறோம். ஆண்டவருடைய சன்னிதானத்தில் அதிகமாக காத்திருக்கணும். கர்த்தருடைய பிள்ளைகள் விதமாக கர்த்தருடைய சன்னிதானத்தை விட்டு விலகி போகக்கூடாது. கர்த்தருடைய சன்னிதானத்துல நிலைத்து நிற்க வேண்டும். யோனா தீர்க்கதரிசியை பார்த்து கர்த்தர் சொன்னார், நினிவேக்கு போய் அங்கே சுவிசேஷத்தை அறிவி அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று கர்த்தர் சொன்னார். கர்த்தர் இப்படி அழிக்க சித்தம் கொண்டிருக்கிறார், மனம் திரும்புங்கள் என்று சொல்லு என்று சொன்னார். ஆனால் தீர்க்கதரிசிக்கு நல்லாவே தெரியும், கர்த்தர் மன உருக்கமும் இரக்கமும் நீடிய சார்ந்த கிருபையும் உள்ளவர் என்று அறிந்து அவர் என்ன செஞ்சார்னா, தேவ சன்னிதானத்தை விட்டே ஓடி போயிட்டார். கர்த்தர் விடலை, அவரை பிடிச்சி மறுபடியும் கொண்டு போய் அந்த வேலையை செய்தார். வலுக்கட்டாயமா செய்தார். அது நிமித்தம் லட்சக்கணக்கான ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டாங்க, பாதுகாக்கப்பட்டாங்க. அவங்க எல்லாம் ரட்சிக்கப்பட்டாங்க, பாவத்திலிருந்து விடுதலை பெற்றாங்கன்னு இல்லை, மனம் திரும்பினாங்க, இறைவன் நோக்கி இது பண்ணாங்க, தங்கள் பொல்லாத வழியில விட்டு விட்டாங்க. பிற்காலங்கள் அவங்க எப்படி இருந்தாங்கிறது நமக்கு தெரியாது. அந்த நாட்களிலே கர்த்தர் சொன்ன எச்சரிப்பேன்னு எனக்கு கேட்டாங்க. இன்னைக்கு உலகத்துல கோடான கோடி ஜனங்கள் இருக்காங்க. நம்முடைய நம்ம நாம் இருக்கிற இடங்கள்ல பார்த்தோம்னா சுற்றி ஏராளமான ஜனங்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் ரட்சிக்கப்படணும். அவங்களுக்காக நாம் ஊக்கமா ஜெபிக்கணும். ஜெபிப்போம், ஜெயம் ஜெயிப்போம், ஜெபிப்போம். ஏனென்றால் ஜெயமே ஜெபத்துலதான் இருக்குது. பிசாசு கூட்டம் அவன் வேகமா வேலையை சேர்ந்துகிட்டு இருக்கிறான். கர்த்தருடைய பிள்ளைகள் நாமும் கர்த்தர் வேலையை செய்வோம், தீவிரமா செய்வோம். சுவிசேஷ அறிவிக்கிறவங்க தீவிரமா செய்யட்டும். ஜெப வீரர்களா இருந்து ஜெபம் பண்றவங்க அதிகமா ஜெபம் பண்ணட்டும். அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்பட்ட வரத்தின்படி அவங்கவுங்க அந்த வேலையை வேகமா செய்வோம். செய்யும் பொழுது கர்த்தர் நம்ம கொண்டு பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென். ஆண்டவரே, கர்த்தர் நம்மோடு கூட இருக்க பிரியமானவர்களே, நாம் யாவரும் அதிகமா ஆண்டவர் ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், பாதுகாத்துக் கொள்வார். ஆமென்.